இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் என் சுவாசமே. இதில் விஜய் விஸ்வா, தேவயானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் சுவாசமே படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த சாங்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பார்த்தோம். சாங் ட்ரெய்லரு சரியான ஒரு லொக்கேஷன், அது நல்லா இருந்தது, ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக. அப்புறம் தான் தெரிஞ்சது டைரக்டரே கேமராமேனாக இருக்கிறாருன்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ரசித்து எடுத்திருக்கிறாரு. 3 தயாரிப்பாளர்கள் வந்து இந்த பேரை பார்த்தோம். ஆனால் அந்த தயாரிப்பாளர் வந்து தான் கூட இருக்கிற 2 இணை தயாரிப்பாளர் நம்பி இன்றைக்கி ஒரு ஆடியோ விழாவை நடத்த சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த இணை தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு தயாரிப்பாளர்கிட்ட நல்ல பேர் எடுத்திருப்பாங்கிறதுக்கு உதாரணம். அதனால் அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு நம்ம பாராட்டி தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த இப்போ ஒரு பாடலாசிரியர் பேசினார், நல்ல பாட்டு உண்மையில புரிகிற மாதிரி இசையமைப்பாளர் மியூசிக் அமைச்சிருந்தார். இப்போல்லாம் வரிகளே புரிய மாட்டேங்குது. இதில் வந்து இசையும் நல்லா இருக்குது, சாங்கும் நல்லா இருக்குது, ட்ரெய்லரும் நல்லா இருக்குது.